சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரை வச்சு தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் சகோதரிகளே. அதாவது கிராமத்து மாடலில் தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். நான் எங்கள் அம்மா வைக்கிற அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வச்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதை குழம்புன்னு சொல்கிறத விட தண்ணி சாம்பார்னே சொல்லலாம் சகோதரிகளே. இப்போ வந்து நான் வந்து 100 பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவிக்கலாம். அப்போ அதை நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கட்டி பூண்டு, 4 தக்காளி, 2 பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்தலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு ஜீரகம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்து விட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் குழையாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் எடுக்க போகிறேன். ஒரு கடை வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கலந்த கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து விட்டு இப்போ நம்ம சாம்பார் எடுத்து சேர்த்துடலாம். இதுக்கு வந்து சாம்பார் பொடி தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க சகோதரிகளே. கல் உப்பு தேவையான கல் உப்பை சேர்த்து விட்டு நல்லா மூடி போட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சல் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு சகோதரிகளே. இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் தான் பெருங்காய பொடி சேர்க்கணும். இப்போ சேர்த்தா தான் அந்த வாசனைலாம் வெளியே போகாமல் நல்லாயிருக்கும் சகோதரிகளே. எண்ணெயில் சேர்க்க மாட்டேன். இப்போ சேர்த்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நான் அலசி வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வேகணும் சகோதரி. ரொம்பலாம் வைக்கக்கூடாது. 2 நிமிஷம் இல்லை, சாரி, 2 செகண்ட் இருக்கணும். 2 செகண்ட் இருந்தால் போதும். மூடி போட்டு இது அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு 2 செகண்ட் வச்சு நான் எடுத்துடுறேன், ஓப்பன் பண்ணிடுறேன். அப்படியே கலர் மாறாமல் இருக்கணும் சகோதரிகளே. அவ்வளோதான். 2 செகண்ட் ஆகிடுச்சு. அவ்வளோ ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது சாம்பார். நல்லா கப கபன்னு வீடே மணக்குது. ஏன்னா நான் வந்து எப்பயுமே முருங்கைக்கீரை சாம்பார் வச்சா நெய் போட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சகோதரிகளே. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. பக்கத்தில் சாதமும் வந்துருச்சு. உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி தொட்டுக்க செஞ்சுருக்கேன் சகோதரிகளே. இப்போ பாருங்கள், சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு செய்து பாருங்கள் சகோதரிகளே. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.